ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக இந்த ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில் நம்ம எல்லோருமே ஒரு ஒரு ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யாரோ ஒருவர் இன்றைக்கு வந்து வெற்றி பெறப் போகிறார் அப்படின்னு நம்ம வந்து அவங்கள நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வேறொருவர் அந்த பதக்கத்தை வந்து எடுத்து செல்வார். அதை பார்த்துருக்குறோமா? அந்த க்யூரியஸ் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இந்த கடைசி மினிட்ல இது எப்படி வந்து சாத்தியமானது, அதுக்கான ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படிங்கிறது டேப்பிங் பொட்டன்ஷியல். இந்த புத்தகத்தை எழுதிய ஆத்தர் கெனத் ஜே லோடி அவர்கள், அவருக்கும் வந்து இந்த கியூரியஸ் இருந்திருக்கு. ஸோ இவருடைய நண்பருமான இவருடைய பிஸ்னஸ் அசோசியேட் வந்து Henry Marsh, இவர் வந்து அமெரிக்கா ஓய்வு பெற்ற ஒரு ஒலிம்பிக் தடகள வெற்றியாளர், சாதனையாளர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர்கிட்ட வந்து அவரை வந்து கேட்டிருக்காரு, உங்களுடைய வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு. அதற்கு அவர் சொன்ன இது என்னன்னா, எல்லா போட்டியாளர்கள் மாதிரியுமே நானும் வந்து ட்ரைனிங் பீரியடில் வந்து அவங்க என்ன மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அதைத்தான் நானும் பண்ணுவேன். ஆனால் ஒன்றே ஒன்று, நான் சில விஷயங்களை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுவேன் அப்படிங்கிறதான். என்ன அப்படின்னா, இவர் வந்து எப்போவுமே வந்து பெட்டர் பிளானிங், அதாவது இவங்களுக்கு வந்து அந்த கோச் இருக்காங்களே, ட்ரைனிங் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அவர் கூட வந்து இவர் எப்போவுமே வந்து ஒரு ப்ரீ பிளானிங் பண்ணுறது, அந்த ட்ரைனிங் பீரியட் வந்து எப்படி இருக்கணும், அந்த ஒரு வாரத்திற்கான அந்த ஷெடியூல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து முன்கூட்டியே ஒரு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி கொள்ளுதல் அப்படிங்கிறது. அது மட்டும் அல்ல, இவர் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் வந்து நம்ம எவ்வளோ வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், அதற்கு எந்த மாதிரியான உழைப்பு தேவை அப்படிங்கிறதுலையும் ரொம்ப அதிக கவனம் செலுத்தினாராம். மூன்றாவது, எனக்கு என்ன வேணுங்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன். ஸோ அதில் ரொம்ப மோர் ஃபோக்கஸ்டாக இருந்தேன் அப்படிங்கிறதான் இவருடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ்.